சென்னையில் இருக்கக்கூடிய சூளைமேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பிரேம்குமார் அவருடைய ரோட்டோர கடையை வந்து ஒரு திமுகவை சேர்ந்த பெண் பிரமுகர் வந்து அவங்க அகற்ற சொல்லி அவர் அந்த காரணத்தினாலே வந்து கடையை அகற்றின மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு பதிவு பண்ணியிருக்காங்க வீடியோவை.
அதாவது சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் பிளாட்ஃபார்ம் கடைங்க, அதனால பிளாட்ஃபார்ம் கடைங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். பிளாட்ஃபார்ம் கடைகளை பொறுத்தவரை இப்போ ஒரு வயசான பாட்டி பூ விற்கிறது, ஒரு இளநீ விற்கிறது நாங்கள் எதிர்க்கல. தள்ளுவண்டி கடைனா ஹோட்டலில் எல்லாம் கிடைக்குமோ எல்லாமே அங்கே கிடைக்கும். ஹோட்டலில் என்ன விலையோ அதே விலை தான் இவங்க விற்கிறாங்க. அவங்களுக்கு கரண்ட் பில் கிடையாது, வாடகை கிடையாது, எதுவுமே கிடையாது.
இவங்க வந்து லஞ்சம் மூலியமா காவல்துறைக்கோ அந்த அதிகாரிகளுக்கோ எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. கடையில் நடத்துறவங்க அவங்க கரண்ட் பில்லு, கடை வாடகை அந்த மாதிரி இருக்குது. ரெண்டுமே ஒன்று தானே.
அப்போ நாங்களாம் ரோட்ல வந்துட்டுமா? அப்போ ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு தமிழக அரசு ஒரு அறிவிப்பு கொடுங்க, யாருமே கடையில வியாபாரம் பண்ணாதீங்க, யாரும் ரோட்டுக்கு வந்துருங்க, ரோட்ல வந்து உட்காந்துக்குங்க, உங்களுக்கு நீங்க கரண்ட் பில் கட்ட தேவையில்ல, நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, அரசு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி முதல்ல ஒரு அறிவிப்பு கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு நாங்க கடையை கட்டணும், வாடகை கட்டணும், சொத்து வரி கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், எதுக்கு நாங்க கட்டணும்? எல்லாருமே ரோட்டுக்கு வந்துடுறோம்.
அரக்கோணத்தை ஒரு பெண் தானாக முன் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. திமுக இளைஞரணி அமைப்பு செயலர் இருக்கக்கூடிய தெய்வ செயல் அப்படின்னு என்னை மிரட்டி திருமணம் பண்ணி என்னை நிறைய பேர் கூட அனுப்புறாரு, எனக்கு கொலை மிரட்டல் விட்டுறாரு, மீறி நீ போகலன்னா உங்க அப்பா அம்மாலாம் கொலை பண்ணி சொல்றாரு ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதாவது திமுக இருக்க வேகத்துக்கு இன்னைக்கு அவர் என்கவுண்டர் பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டதான்னு கூட எனக்கு தெரியல. நான் கேள்விப்பட்ட முறை அந்த ஸ்டேஷன்ல அவர் பேரை சொன்னா எதுவும் நடக்கும் அப்படின்ற ஒரு ஆதிக்கத்தை பொறுத்து வச்சிருக்காரு. இந்த நிறைய காவல்துறை அதிகாரிகள் அப்படிதான் இருக்காங்க.
காவல்துறை அதிகாரிகள் அப்படி இருக்காங்களா?
அவங்களுக்கு செயல்படுத்துற அதிகாரம் வேணும்ல. பெண்கள் இலவச பயணம் உங்ககிட்ட கேட்டாங்களா? இன்னைக்கு போக்குவரத்து துறை நஷ்டத்துல இயங்குதுன்றீங்க.
இல்லை, 700 கோடி பேர் இதனால பயன்படுறாங்க. தமிழ்நாட்டிலே பெண்கள் வந்து பொருளாதார ரீதியாக நாங்கள் உயர்த்துக்கான எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லி மாசு சொல்றாரு.
பொருளாதார ரீதியா உயர்த்துறது என்னது? மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா பொருளாதார ரீதியா உயர்ந்துருவாங்களா? வயதான பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்கம் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. தேவைப்படாதவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் இந்த 1000 ரூபாய் போகுது. உண்மையா தேவைப்படுறவங்களுக்கு எத்தனை பேருக்கு போகுது?
1.25 கோடி பேருக்கு போகுதுல்ல.
1.25 கோடி பேருமே வறுமை கோட்டு கீழே இருக்காங்களா?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் வியாபார சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி வந்து வைரலாகிட்டு பரவிட்டு சோசியல் மீடியாவில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய சூளைமேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பிரேம்குமார் அவருடைய ரோட்டோர கடை வந்து ஒரு திமுகவை சேர்ந்த பெண் பிரமுகர் வந்து அவங்க வந்து கவுன்சிலர் அந்த பகுதியில் அவங்க அகற்ற சொல்லி, அதாவது வந்து எங்களுக்கு லஞ்சம் வேணும், டெய்லி டெய்லி பணம் கேட்டு அவர் தொல்லை பண்ண மாதிரியும் அவர் அந்த காரணத்தினாலே வந்து கடையை அகற்றின மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு பதிவு பண்ணியிருக்காங்க வீடியோவை. அந்த சம்பவம் எப்படி பார்க்கணும், உண்மையா சார்?
அதாவது சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் பிளாட்ஃபார்ம் கடைங்க, அதனால பிளாட்ஃபார்ம் கடைங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டு முழுக்க இருக்க நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கடைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக பிளாட்ஃபார்ம் கடைகளும் இருக்குது.
ஏன் பிளாட்ஃபார்ம் கடையை நீங்கள் எதுக்குறீங்க? என்ன காரணம்?
கண்டிப்பாக பிளாட்ஃபார்ம் கடைகளை பொறுத்தவரை இப்போ ஒரு வயசான பாட்டி பூ விற்கிறது, ஒரு இளநீ விற்கிறது நாங்கள் எதிர்க்கல.
சரி,
ஆனால் இன்னைக்கு அந்த பிரேம் அந்த ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தள்ளுவண்டி கடைன்னா ஹோட்டலில் எல்லாம் கிடைக்குமோ எல்லாமே அங்கே கிடைக்கும்.
கிடைக்குது.
ஓகேங்களா? வெறும் ஒரு இட்லியும் பரோட்டா மட்டும் கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் எல்லா இடத்துலையும் பாருங்கள், சென்னை முழுக்க தள்ளுவண்டி கடைகளில் ஒரு நவநாகரிக ஹோட்டலில் என்ன கிடைக்குமோ அது எல்லாமே ஹோட்டலில் என்ன விலையோ அதே விலை தான் இவங்க விற்கிறாங்க.
ம்
ஓகேவா? அவங்களுக்கு கரண்ட் பில் கிடையாது, வாடகை கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம தொடர்ந்து அரசாங்கத்துக்கு அதுவாக இருக்கட்டும், காய்கறி கடைகளாக இருக்கட்டும், காய்கறி கடைகள்லாம் மூட்டை மூட்டையாக வெங்காயம் மூட்டையை கொட்டி விற்பாங்க, கடைக்காரன் கூட அவ்வளோ விற்க மாட்டான். அதே போல் மளிகை பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், பொம்மை, சென்னை முழுக்க தமிழ்நாடு முழுக்க பிளாட்ஃபார்ம் கடை ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
ம்
நாம் அதை அகற்றணும்னு போனால் எல்லா இடத்துலேருந்து ப்ரெஷர் வரும்.
ம்.
அவன் நம்மகிட்ட போகும்போதே சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, நான் வந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து தான் நான் இந்த கடையை நடத்துகிறேன், நாங்கள் காவல்துறை அதுக்கு ஆமாம் கொடுக்குறாங்க அப்படிதான் சொல்கிறாங்க.
இல்லை, அது உண்மைதானே கொடுக்குறாங்களாண்ணே? ம்
நாங்கள் கொடுக்க வேண்டியவர்கள் எல்லாமே கொடுத்து தான் நாங்கள் பிளாட்ஃபார்மில் கடை நடத்துகிறோம், நீங்கள் ஏன் வந்து எங்களை எதிர்க்கிறீங்க?
ம். சரி.
அப்போ காவல்துறைக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோமோ கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறான். அவனுக்கு பயப்படுறது இல்லை. அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. இப்போ சூளைமேட்டை பொறுத்தவரையில் அது அந்த கவுன்சில் மேலே தப்பு இல்லைன்னு தான் நான் விசாரிச்சவரில் அந்த கவுன்சில் மேலே தப்பு கிடையாது.
ம் ம்.
ஏன்னா அவர்களோட ரோட்டோரத்தில் அந்த கடை 2-3 வருஷமா இருக்குது, அவங்க எடுக்க சொல்லியிருக்காங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ மாநகராட்சியை வந்து அதை அப்ரூவ் படுத்த நினைக்கிறாங்க.
இல்லை, அந்த கடை மட்டும் கிடையாது, எவ்வளோ கடைகள் இருக்குல்ல.
எவ்வளோ அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அப்போ நீங்க முழுசா ஒரு விஷயத்தை வளர விட்டுட்டு அப்போ வரும்போது குற்றம் யார் மேல வருது? இப்போ இந்த செய்திகள் என்ன வருது? திமுக கவுன்சிலர் லஞ்சம் வாங்கினார் தான் வருது. அப்போ அரசுக்கு கெட்ட பேர். அப்போ நம்ம அரசுகிட்ட என்ன சொல்றோம், இதை ஏன் நீங்க முறையா வழிமுறைப்படுத்த மாட்டேன்றீங்க?
ம்.
எந்த கடை அகட்டினாலும் நாங்கள் லோக்கல்ல கவுன்சிலுக்கு லஞ்சம் கொடுக்குறோம்னு ஓப்பனாக சொல்ற கடைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு கடைக்கு நான் 100 ரூபா கொடுக்குறேன், 200 ரூபா கொடுக்குறேன்ட்டு.
இருக்காங்க.
அப்போ இது கெட்ட பேர் யாருக்கு?
இல்லை, இவங்க வந்து லஞ்சம் மூலியமா காவல்துறைக்கோ அந்த அதிகாரிகளுக்கோ எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
அரசுக்கு.
கடையில் நடத்துறவங்க அவங்க கரண்ட் பில்லு, கடை வாடகை அந்த மாதிரி இருக்குது. ரெண்டுமே ஒன்று தானே. இவங்க நடுத்தரமான உள்ளவங்க வந்து வியாபாரம் பண்ணுறது, ஒரு கடை போட்டு நடத்துறது, அது ஏன்?
அப்போ நாங்கெல்லாம் ரோட்ல வந்துட்டுமா?
ம்
அப்போ ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு தமிழக அரசு ஒரு அறிவிப்பு கொடுங்க, யாருமே கடையில் வியாபாரம் பண்ணாதீங்க, எல்லாரும் ரோட்டுக்கு வந்துருங்க, ரோட்டில் வந்து உக்காந்துக்குங்க, உங்களுக்கு நீங்கள் கரண்ட் பில் கட்ட தேவையில்ல, நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கங்க, அரசு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி முதல்ல ஒரு அறிவிப்பு கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு நாங்கள் கடையை கட்டணும், வாடகை கட்டணும், சொத்து வரி கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், எதுக்கு நாங்கள் கட்டணும்?
ம்.
எல்லாருமே ரோட்டுக்கு வந்துடுறோம். அப்போ அரசு வந்து வியாபாரிகள் ரோட்டுக்கு வரதா விரும்புதா? இது ஒரு மோசமான முன்னுதாரணம். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், எதுக்கு பிளாட்ஃபார்ம் கடையில் அலோவ் பண்ணுறீங்க? இன்னைக்கு நீங்கள் பள்ளிக்கரணை சைடில் போய் பாருங்க, வரிசையாக 500 கடை இருக்கும் பிளாட்ஃபார்ம் கடை. அப்போ அங்கே இருக்க கடைகளில் வியாபாரம்,
இல்லை, அந்த பிளாட்ஃபார்ம் கடையெல்லாம் சுத்தமாக நாகரிகம் நல்ல சாப்பாடு வந்து விநியோகம் பண்ணுறாங்களா?
அதாவது பிளாட்ஃபார்ம் கடைகள் சொல்லிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தூசி படம் எல்லாமே படும், அதுதான் உண்மை. அது வந்து அந்த சுத்தம் சுகாதாரம் வந்து கொஞ்சம் குறைவு தான்.
ம்
ஆனால் அதை ஊக்கப்படுத்துறது, அது அரசு தானே ஊக்கப்படுத்துது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்னைக்கா அந்த கடைகளை சோதனை போட்டிருக்காங்களா? முன்ன மாதிரி கிடையாது. இப்போ ஒரு காலத்தில் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க பிளாட்ஃபார்ம் கடையில் சாப்பிடுவாங்க. அதுதான் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க நிலைமை. இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
நீங்கள் கடைகளில் என்ன விலை விற்கிதோ அதே விலை தான் பிளாட்ஃபார்ம் கடையில்.
எத்தனையோ பிரியாணி கடைகள் ஃபுல்லாக வண்டியில் வச்சு விற்கிறாங்க, ஓகேங்களா?
சரி.
அதெல்லாம் கடைகள் என்ன விலை விற்கிறோம் அதே ரேட்டு தான் இங்கே விற்கிறாங்க, கம்மியாக ஒன்றும் விற்கல.
ம்.
அப்போ இந்த கடைகள் ஏன் இப்படி போடப்படுது அரசுக்கு தெரியாதா? யூடியூப்ல போனீங்கன்னா ஃபுட் ரிவ்யூன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் பிளாட்ஃபார்ம் கடைகள் அத்தனை கடைகள் போடுறாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் அரசுக்கு தெரியாதா? அப்போ இது மேலே அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இப்போ நான் பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சொல்லுவோம்.
ம்.
இப்போ இந்த விஷயம் நான் விசாரிச்சிட்டேன், கவுன்சில் மேலே தப்பு இல்லைன்ட்டாங்க, ஓகே ஓரளவு. அப்போ எல்லா கடைக்காரங்களும் எந்த தைரியத்தில் நாங்கள் கடை போடுறோம், அரசுக்கு காசு கொடுக்குறோம், போலீஸ்காரங்க காசு கொடுக்குறோம், எந்த தைரியத்தில் சொல்கிறாங்க? அப்போ நம்ம எத்தனையோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், பிளாட்ஃபார்ம் கடையில் அகற்றுங்கன்னு.
ம்.
அப்போ அகற்றாத மர்மம் என்ன? போலீஸ் உண்மையில காசு வாங்குறாங்களா? அதனால போக்குவரத்து சிக்கல் நல்லா தெரிஞ்சுங்க. ஏற்கனவே நம்ம ரோடு வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அங்கங்கே மெட்ரோ ட்ரெயின் பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க, ஒரு சில மழை நீர் காவா ஏதோ ஒன்று தோண்டிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் கடைகள் பெரிய பெரிய வண்டிகளை நிறுத்தி எத்தனையோ மூட்டை வெங்காயத்தை எடுக்கிறாங்க, அப்படியே ரோட்டை ஆக்கிரமிச்சு கடைகள் நீங்கள் பர்மனன்ட் ஸ்ட்ரக்சரவே ஆக்கியிருப்பாங்க.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் ஏன் வழி விடுறாங்க? அப்போ இது அகற்ற வேண்டிய அரசு எங்கே இருக்குது? மாநகராட்சி எங்கே இருக்குது? அப்போ மாநகராட்சிகள், காவல்துறை அதிகாரிகள் அத்தனை கவுன்சிலர் உங்கள்கிட்ட காசு வாங்குறாங்களா? இதுக்கு முதல்வர் தான் விடையை சொல்லணும்.
சரி.
ஏன்னா திமுக காரங்கன்னா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தை தான் நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க. ஏன்னா திமுக காரன் மீட்டிங் நடத்தினா அவன் கொடி நடுவான், அவன் பேனர் நடுவான், அந்த கொடியை ஒருபோதும் யாரும் அகற்ற மாட்டாங்க. அந்த பேனர் ஒரு வாரம் இருக்கும். ஆனால் மாற்றா யாராவது எந்த அரசியல் கட்சிகளோ எங்களை போல அமைப்புகளோ ஒரு பேனர் வைக்க முடியாது, கொடி நட முடியாது, சரிங்களா?
ம். ம்.
உடனே கார்பரேஷனில் வந்துருவாங்க, பர்மிஷன் வாங்கினேன்றாங்க, அங்கே வாங்கினேன்றாங்க. அப்போ திமுக காரங்களுக்கு மட்டும் அந்த பர்மிஷன் கிடையாதா?
ஓகே.
அப்போ இது அரசுக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துறதை முதல்வர் பார்த்து கொண்டிருக்கிறாரா? அவர் தான் பார்க்கணும்.
ம்.
இப்போ எல்லா விஷயத்துலையும் கருத்து சொல்றாருல்ல, நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு தரோம், எங்கள் ஆட்சி இப்படி இருக்கு, சொர்க்கமாக இருக்குன்னு சொல்றாருல, அப்போல்லாம் இதெல்லாம் கவனிக்கிறாரா? அப்படி இல்லை. திமுக காரர்கள் தவறு செய்ய பயப்படுவதே கிடையாது. திமுக காரர்கள்னா தவறு செய்வார்கள், அவர்களை யாரும் தட்டி கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கு.
இல்லை, நீங்கள் பெண்களுக்கு ஓகே, நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு தராங்கன்னு சொன்னோன்னு ஒரு கேள்வி எழுப்பிச்சு.
அதை உடைக்க வேண்டியது அரசோட கடமை.
நேற்று தினம் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் ஒரு பெண் தானாக முன் வந்து புகார் அளிச்சிருக்காங்க, செய்தியாளர் சந்திப்பும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய திமுக இளைஞர் அணி அமைப்பு செயலர் இருக்கக்கூடிய தெய்வ செயல் அப்படின்னு என்னை மிரட்டி திருமணம் பண்ணி என்னை நிறைய பேர் கூட அனுப்புறாரு, எனக்கு இவ்வளோ கொலை மிரட்டல் விட்டுறாரு, மீறி நீ போகலைன்னா உங்க அப்பா அம்மாலாம் கொலை பண்ணி சொல்றாரு ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது திமுக இருக்க வேகத்துக்கு இன்னைக்கு அவர் என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனால் அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டதான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா பொள்ளாச்சி விவகாரத்தில் இன்னைக்கு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் திமுக இருக்கிறனால தான் அது தீர்ப்பு வந்தது அப்படின்னு நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்ற ஆணித்தரமாக பேசக்கூடிய முதல்வர், அதிமுக ஆட்சி காலத்தில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தது, அந்த கட்சியில் இருக்கவங்க தான் இதை பண்ணுனாங்க அப்படின்னு சொன்ன முதல்வர் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும்போது என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு எனக்கு தெரியல.
ம். நாங்கள் தான் சிபிஐக்கே மாற்றுறோம். ம்.
ஏன்னா இந்த சம்பவம் வந்து அவர் அந்த நான் கேள்விப்பட்ட முறை அந்த ஸ்டேஷனில் அவர் பேரை சொன்னால் எதுவும் நடக்கும் அப்படின்ற ஒரு ஆதிக்கத்தை கொடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா திமுகனாலே ஒரு குறுநில மன்னர்கள் அதில் வந்து ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் முதல்வர் முதலே சொல்லி அந்த ஆட்சிக்கு வந்த புதுசில்.
ம். இல்லை, காவல்துறை அதிகாரிகள் அப்படி இருக்காங்களா?
ஆமாம், நிறைய காவல்துறை அதிகாரிகள் அப்படிதான் இருக்காங்க.
ம்.
அதாவது அவருக்கு அவங்களுக்கு செயல்படுத்துகிற அதிகாரம் வேணும்ல. நீங்கள் ஒரு சின்ன விஷயம் எடுத்துங்க, உங்களால் ஒரு மீட்டிங் நடந்தால் கொடி நட முடியுமா? எப்படி திமுக காரங்க மட்டும் நடுறாங்க?
உங்களை மிரட்டுகின்ற, உங்களை எடுக்க சொல்கின்ற காவல்துறையை அவங்களை எடுக்க சொல்ல மாட்டேன்றாங்க.
ஏன் எடுக்க சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், உடனே மேலே இருக்க அமைச்சரோ மேலே இருக்க அதிகாரியோ ஒரு லைனுக்கு வர போகிறாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அவர்கள் வந்து ஒபே the order தான் காவல்துறையை பொறுத்தவரையில்.
ம்.
மேலே ஒரு செல்வாக்கு இருக்கும்போது, ஏன்னா காவல்துறை மந்திரி யாரு? முதல்வர் தானே, தனி மந்திரி கிடையாது, முதல்வர் தானே.
ம்.
அப்போ அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை திமுக ஆதரவாக தானே செயல்படும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், எங்கள் ஆட்சியில் பெண்கள் நிம்மதியாக வரும்னு சொல்லியிருந்த முதல்வர் ஆட்சியில் இன்னைக்கு பேப்பரை திறந்தா எத்தனை கற்பழிப்பு சம்பவங்கள் நடக்கின்றன, மது போதையில் எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு முத்தாய்ப்பா அவர் 7 திருமணமும் 8 திருமணமும் பண்ணியிருக்காராம்.
ம்.
அதாவது இது வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு போதையிலேயோ தண்ணிலை மருந்தோ இது பண்ணல, திட்டமிட்டு தன்னோட அதிகார பலத்தை பயன்படுத்தி நம்ம பண்ணனா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது இளம் பெண்களை குறிவைத்து பண்ணியிருக்காரு.
குறி வச்சு கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க போன இதில், பெண்கள் தானா முன் வந்து புகார் தரணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம். ஆமாம்.
இந்த பெண் தானா முன் வந்து இந்த புகாரை கொடுத்துருக்காங்க. அப்போ அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்ப்போம், தெரியல, பார்க்கணும்.
நடவடிக்கை எடுப்பாங்களா சார் இதுக்கு?
இப்போ பொள்ளாச்சியில் அவ்வளோ வீரியமாக முதல்வர் பேசினார். நாங்கள் ஆட்சியில் இருந்தனால்தான் அவர்களுக்கு காம கொடூரர்களுக்கு வாழும் மிருகங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டதுன்னு முதல்வர் வந்து நெஞ்சை உயர்த்தி பேசினார். அந்த நெஞ்சை உயர்த்தி சொல்லியிருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி வெட்கி தலகுனின்னுலாம் சொல்லியிருந்தாரு.
அதே மாதிரி தான் கட்சியில் இருந்தாலும் அவர் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அவர்களுக்கு கொடுத்த அதே சாகுமுறை தண்டனை இவர்களுக்கும் கொடுக்கணும்.
ஓகே.
அதுதான் நீதினா அதுதானே நீதி. இப்போ அவர்கள் வந்து பல பேர் செஞ்சு பல பெண்களை பண்ணாங்க.
ம்.
இதுல ஒரே மனிதர் பல பேரை பண்ணியிருக்கான்.
ஒரே ஆளு மற்ற பெண்கள்.
அதுவும் திமுகன்ற ஒரு முத்திரையை பயன்படுத்தி பண்ணியிருக்கான். அப்போ அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது முதல்வர்களோட கடமை.
அதில் காதலித்து ஏமாத்தினாரு, இதில் கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
கல்யாணம் பண்ணி ஏமாத்துனாங்க.
ம்.
அதுவும் அதுவும் அவர் 40 வயசுல ஒரே 20 வயசு பெண்களை தான் காதல் பண்ணி ஏமாத்துவார் அவரு.
ம். ம்.
அதுக்கு வந்து அந்த திமுகவோட பதவின்றது ஒரு போர்வை யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ எந்த குற்ற செயல் செய்தாலும் திமுக என்ற ஒரு போர்வை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாமா, இல்லை பொதுவாகவே திமுகவில் இருக்கவங்க வந்து பெண்களை இழிவாக பேசுவார்களோ அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ அமைச்சர் பொன்முடி முதற்கொண்டு யாருனாலுமே இப்போ பெண்களை ஒரு அலட்சிய போக்குறதை பார்க்குறாங்க, ஓசி பையனுவாங்க.
ஓகே. ம். ம்.
இப்போ இன்னைக்கு மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, நாங்கள் 1.25 கோடி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், ஓகேங்களா, அண்ணா அவர் வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி எல்லாரையும் நீங்கள் வந்து பிச்சை எடுக்க தான் வச்சிருக்கீங்க.
ம். 700 கோடி பேர் வந்து இலவசமாக பயணிக்கிறாங்க. ம்.
பெண்கள் இலவச பயணம் உங்ககிட்ட கேட்டாங்களா? இன்னைக்கு போக்குவரத்துறை நஷ்டத்தில் இயங்குதுன்றீங்க. முறையாக எந்த ரோட்லையுமே பேருந்து போல, பேருந்துகள் எல்லாம் பெண்கள் ரீல்ஸ் போடுற அளவு இருக்கு. துபாயில் இதுக்கு பேர் தான் குப்பலாரின்னு சொல்லிட்டு பெண்கள் ரீல்ஸ் போடுற அளவுக்கு தான் இன்னைக்கு அந்த நீங்க பார்த்துருப்பீங்க, வலைதளங்கள் அதெல்லாம் வைரல் ஆச்சு.
இல்லை, 700 கோடி பேர் இதெல்லாம் பயன்பெறாங்க. தமிழ்நாட்டிலே பெண்கள் வந்து பொருளாதார ரீதியாக நாங்கள் உயர்த்துக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லி மாசம் சொல்றாரு.
பொருளாதார ரீதியாக உயர்த்துறது என்னது? மாதம் 1000 ரூபாய் கொடுத்தா பொருளாதார ரீதியாக உயர்ந்துருவாங்களா? என்ன பொருளாதாரம் உயர்ந்திருக்கு? வயதான பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்கம் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. தேவைப்படாதவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் இந்த 1000 ரூபாய் போகுது. உண்மையா தேவைப்படுறவங்களுக்கு எத்தனை பேருக்கு போகுது?
ம். 1.25 கோடி பேருக்கு போகுதுல்ல,
1.25 கோடி பேருமே வறுமை கோட்டு கீழே இருக்காங்களா?
தகுதியான பெண்களை தானே பார்த்து கொடுக்குறாங்க.
ஆமா, உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதுக்குமே இந்த 1000 ரூபாய் போறது இல்லை.
ம்.
இந்த 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குற ஸ்கீம் தான், ஓகேங்களா? பெண்களுக்கு என்ன, பெண்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டீங்களா? இன்னைக்கு ஒரு பெண் வந்து தைரியமா ரோட்டில் நடந்து போயிட முடியுமா? சாராயம் 24 மணி நேரம் சாராயம் கிடைக்குது. ஏதாவது ஒரு எந்த ஒரு குடும்ப தலைவராக நீ சொல்லிட முடியுமா, என் பெண் வந்து தைரியமா ரோட்டில் நடந்து போகணும்னு சொல்லிட முடியுமா?
இந்த பெண்கள்லாம் பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமாக காரணமாக வந்து போதைப்பொருள் தான் சொல்றீங்களா?
மது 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 கஞ்சா அது 24 மணி நேரமும் வியாபித்து கிடைக்குது.
ம்.
நான் இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு சொல்ல, ஏன்னா சாராயன்றது அதிமுக ஆட்சியிலேருந்து தான் தொடர்ந்து வருது, எல்லா ஆட்சியிலும் இருக்கு. ஆனால் அதிமுக ஆட்சியில் மதுவுக்கு எதிராக போராடிய இவர்கள் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குன்னு சொன்ன கனிமொழி இருந்த இவர்கள் கருப்பு கொடி கட்டி கருப்பு கொடி ஏந்திலாம் இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தப்புறம் என்ன நினைச்சாங்க?
ம்
எத்தனையோ இளைஞர் சக்திகளை இன்னைக்கு வீணடிச்சிருக்கு. எல்லாம் ஒயின் ஷாப் வாசல்ல குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான். நான் இல்லை, நீங்கள் வெளில போனால் தெரியும், சரிங்களா? அப்படி இருக்காங்க. பெண்கள் பாதுகாப்பே கிடையாது. நீங்கள் வெளியில் வேணா இன்னைக்கு நவநாகரிக பெண்கள் வந்து நாங்கள் அங்கே அடைஞ்சிட்டோம் இங்கே அடைஞ்சிட்டோம்னா இதே இதில் தான் இது போன்ற செயல்கள் நடக்குது.
ம்
நீங்கள் செய்தித்தாளை தினமும் பாருங்கள், எத்தனை பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் தினமும் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆளுங்கட்சி அராஜகம்னு எத்தனை வந்துட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் தடுத்தாதான் ஒரு நல்ல ஆட்சி. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டு ஓட்டை வாங்கிடலாம், அது வேற விஷயம் இல்லை.
ம்
இப்போ இந்த 1000 ரூபாய் ஸ்கீம்லாம் அப்படி தானே வந்தது. மக்கள் ஓட்டை வாங்கணுன்றதுக்காக இந்த 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து இதனால என்ன வளர்ச்சி வந்துருச்சு? சரி, இந்த 4 வருஷத்துல நீங்க 1000 ரூபாய் கொடுத்ததுனால ஒரு ஒரு வீட்லையும் என்ன ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்துருச்சு சொல்லுங்க பார்ப்போம். அந்த 1000 ரூபாய்க்கு பதில் எத்தனையோ ஆயிரத்தை திருப்பி எடுத்திருக்கீங்க.
ம்
கரண்ட் பில் விலை ஏறிச்சு, சொத்து வரி விலை ஏறிச்சு, மளிகை பொருட்கள் விலையை பாருங்க, எல்லா விலையும் பாருங்க, எவ்வளோ ரூபாய் ஏறி இருக்குன்னு நல்லா பாருங்க. ஏன்னா பெட்ரோல் டீசல் விலை இந்த 4 வருஷமா ஏறல. நீங்க அதனால பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சு இதை ஏறிச்சு நீங்க சொல்ல முடியாது.
ஆமாம்.
இந்த கடந்த ஒரு 4 வருஷமா பெரிய அளவில் பெட்ரோல் எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 வருஷமா எதுவும் பெரிய அளவில் ஏறல. ஆனால் மற்ற விலைவாசிகள் எதையோ உச்சத்துக்கு போயிடுச்சு. அப்போ இது ஒரு நிர்வாக திறன் இல்லாததுதான். நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா மக்கள் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம்.
ம்
ஒரு அரசு வந்து இன்னைக்கு ஏறக்குறைய இப்போ 8-9 லட்சம் கோடி கடன் போயிடுச்சு. எப்படி போச்சு? நீங்கள் இதெல்லாம் தேவையற்ற விஷயம் தான். எப்படி போச்சு? போன ஆட்சியிலேருந்து வரும்போது 6 லட்சம் கோடி கடன், நீங்கள் 6 லட்சமோ 4 லட்சம் கோடி கடன் கூட கொண்டீங்க.
4.5 லட்சம் கோடி. ம்
இன்னைக்கு ஏறக்குறைய 8 லட்சம் கோடி ரூபாய் கடன் வந்துருச்சு. 4 லட்சம் ரூபாய் கோடி கடன். அப்போ இந்த 8 லட்சம் கோடியை எப்படி அடைக்கிறீங்க, எப்படி வட்டி கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தொலைநோக்கு சிந்தனை இந்த அரசுக்கு இருக்கா?
ம் 10 வரப்போகுது சார், 9.5 லட்சம் வந்துருச்சு.
வந்துருச்சு 10, ஏறக்குறைய 10 வந்துடும் போறதுக்குள்ள.
ம்
அப்போ எதற்காக இந்த கடனை வாங்குனீங்க? இந்த கடனை வாங்கி நிறைவேற்றப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் என்ன என்ன, அதன் மூலமா நமக்கு என்ன திருப்பி வருமானம் வருது அப்படின்னு அரசு என்னைக்காவது யோசிச்சிருக்கா?
ம்
இந்த இலவசங்கள் கொடுக்கறது வந்து ஓட்டு வாங்க தான் பிரயோஜனப்படும்.
ஓகே.
மக்கள் அது வந்து இலவசமே எதுக்கு தேவையில்லை. இந்த 1000 ரூபாய் நீங்க என்ன பண்ணிடுவீங்க? நீங்க ஒரு சிலிண்டர் விலை வந்து இன்னைக்கு 1000 ரூபாய், ஒரு டீ கடையில் டீ குடிச்சிங்கன்னா 50 ரூபா 100 ரூபாய் ஆகி போயிடுது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு விலைவாசி இருக்கு. அப்போ மக்கள் விழித்து கொண்டு இந்த இலவச ஓட்டு காசுன்னுவாங்கல்ல, இவங்க நாகரிகமாக கொடுக்குறாங்க.
ம்
ஓகேங்களா? நாகரிகமாக கொடுக்குறாங்க. இப்போ அடுத்த தேர்தல் என்ன பண்ணுவாங்க, இந்த 1000 ரூபாய் நாங்கள் உயர்த்தி 2000 ரூபாய் கொடுக்குறேன்னுவாங்க, எதிர்கட்சி நாங்கள் 3000 கொடுப்போன்னுவாங்க.
ம்
இது வந்து ஒரு மலிவு அரசியலை நோக்கி தான் இது போகும்.
Okay sir.
சரிங்களா? அதனால இந்த இலவசமே தேவையற்றது. இது பெண்களை இழிவுபடுத்துகிற செயலை தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்க, இந்த 1000 ரூபாய் காசு வாங்கினா பல பலன்னு இருக்கீங்க.
ஓகே சார்.
இதெல்லாம் என் வார்த்தை கிடையாது. திமுகவில் அமைச்சராக இருக்கவங்க வெளியிட்ட வார்த்தைகள். நல்லா ஷைனிங் ஆயிட்டீங்க, ஓசி பயணம், ஓசி பஸ்ஸு அனுபவிக்கிறாங்களோ இருந்தாலும் அந்த வார்த்தைகள் எதனால வருது உங்களுக்கு?
அதுக்கு தான் தண்டனை அனுபவிக்கிறாங்களா சார்?
இது வந்து வெளியில தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் கேமராவில் பதிவு பண்ணி ஊடகங்கள்ல வந்த விஷயம். ஊடகங்கள் வராம ஒரு ஒரு பேருந்துலையும் நடத்துனர்களால் பெண்கள் எந்த அளவு இழிவுபடுத்தப்படுகிறார்களும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி செய்திகளில் வருது.
ம் இல்லை, அதுக்கு தான் அந்த மாதிரிலாம் நடத்துனர்கள், பேருந்து ஓட்டுநர்லாம் வந்து இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்துறாங்கன்றதால தான் ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி ஸ்டாலின் நேர்ல சரி பஸ்ல போய் அவங்களுக்கெல்லாம் குறைகளை கேட்கறாங்களா, அவங்களை வந்து சரியா நடத்துறாங்களாமா?
ஏன்னா அந்த ஒரு நாள் போற அன்னைக்கு கண்டக்டர் கரெக்டாக இருப்பார், தினமும் போவாங்களா அவங்க? அது வந்து ஒரு நாள் ரோட் ஷோ மாதிரி, ஒரு நாள் வந்து பஸ் ஷோ, அன்னைக்கு ஒரு ஊடக செய்தி.
ம்.
நீங்கள் கடைநிலையில் இருக்க பெண்களை போய் கேளுங்க, எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்படுறாங்க அவங்களுக்கு தான் தெரியும். என்கிட்டலாம் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, இதுப்பா அந்த 5 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கிறவங்க எனக்கு ஒன்றும் ஆயிரம் போகிறது கிடையாதுப்பா.
ம்.
ஓகே, விடியல் பயணம்னு சொல்லிட்டு எங்களை விடியாமல் ஆக்கியிருக்காங்கன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன ஆயிர போகிறாங்க?
ம்.
ஒரு 10 ரூபா டிக்கெட் கொடுத்து போகிறாங்க, என்ன ஆயிர போகிறாங்க? அவர்கள் சம்பளத்துக்கு உயர அரசு என்ன பண்ணணும்னா அவங்களுடைய வரவை அதிகப்படுத்தணும், செலவை குறைக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு எல்லாமே சேவ் ஆயிடும்.
ம்.
அதுதான் தொலைநோக்கு சிந்தனை உள்ள அரசு பண்ணுற வேலை.
ஓகே.
நான் ஓசியில் 1000 ரூபாய் கொடுக்குறேன், 2000 ரூபாய் கொடுக்குறேன்றது தொலைநோக்கு சிந்தனை உள்ள அரசு பண்ணுற வேலை கிடையாது. அதை திமுகவும் பண்ணக்கூடாது, அடுத்த மேனிஃபெஸ்டோவில் அதிமுகவும் அந்த வாக்குறுதியை கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஞானசேகரன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் அவருக்கு பின்னாடி ஒரு திமுக முக்கிய பிரமுகர் ஒருத்தர் இருக்காருன்ற மாதிரி செய்தி அப்பலேருந்து வெளியாயிட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் யாரும் கண்டறியல. அதே மாதிரி அந்த அரக்கோணத்தில் பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொல்றாங்கன்னா, இவனுக்கும் பின்னாடி தெய்வ செயல் பின்னாடி ஒருத்தன் கண்டிப்பா இருக்காங்க, திமுக நிறைய கூட அனுப்பியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 7 பொண்ணையும் அப்படிதான் திருமணம் பண்ணி அவர் மட்டும் பயன்படுத்தின பத்தாததுக்கு மீதி திமுக காரராக இருந்தாலும் சரி யாரோ ஒரு கட்சிக்காரர் கூட அனுப்பியிருக்காரு சொல்றாங்க. அப்ப யாரோ ஒரு திமுக காரரோ யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து இயங்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. யாரா சார் இப்ப நினைக்கிறீங்க அது?
அதாவது யார் இந்த சாருன்னு ஒரு கேள்விக்கு இப்போ வரையும் விடை இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பெண்களை அவரை மிரட்டி நிறைய பேர்களுக்கு பலிக்கடாவாக்குகிறார்கள் அப்படின்ற விஷயம்தான்.
ம். ஆமா.
நிறைய திமுக நிர்வாகிகளுக்கு இவர் இது பண்ணுறது தான் ஒரு வதந்தி மாதிரி செய்ய முடியாது அப்படி சொன்னாங்க.
இன்னொன்று துணிச்சல் இல்லாம அந்த மாதிரி செயலை செய்ய முடியாது. ஆமா.
இந்த விஷயத்தை இந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை வந்து அவங்க கூட போங்க இவங்க கூட போங்கன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுறாங்க தான் சொல்கிறாங்க. அப்போது இது போன்ற அவரோட பாலியல் இச்சைகளுக்காக இளம் பெண்களை வலை விரித்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்கா?
ஓகே.
அந்த குரூப் திமுக போர்வையில் இருந்துட்டு இதை பயன்படுத்துகிறாங்களா?
ம்.
அதுக்கு முதல்வர் தான் விட சொல்லணும். ஏன்னா பெண்கள் பாதுகாப்புன்னு அவர் தான் சொல்றாரு.
ம்.
உடனடியாக அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, இந்த விஷயத்தை சிபிசிஐடிக்கு மாற்றுங்க, உடனடி பண்ணுங்க. ஒரு வாரத்தை என்கொயரி பண்ண முடியாதா?
ம்.
தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸ் ஈக்குவல்னு சொல்றாங்க, ஒரு வாரத்தில் தெரிய முடியாதா?
இல்ல, அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிறதெல்லாம் திமுக மேல நீங்க குறை சொல்லாதீங்கன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாங்க.
இது நம்ம வீட்டு பெண் இருந்தால் நம்ம கடந்து போயிடுவோமா சொல்லுங்க?
ம்.
இப்போ உங்க வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, உங்க வீட்டுக்கு ஒரு பெண் இருந்தால் இப்படி கடந்து போயிடுவாங்களா? இல்லை அதிகார வர்க்கத்தில் அமைச்சர்கள் வீட்டில் ஏதோ ஒரு பெண் இருந்தால் இப்போ போயிருப்பாங்களா?
ம்.
அவனை என்கவுண்டர் பண்ணிருக்க மாட்டாங்க நேரத்தில் சொல்லுங்க. இப்போ ஒரு சாமானிய ஒரு வீட்டில் என்ன நடந்தால் அங்கொன்றும் இங்கொன்றும், அதே உங்க வீட்டில் நடந்தா அப்போ ஒரு முதல்வராக இருக்கிறவர் எந்த ஒரு தவறு செயல் நடந்தாலும், அதாவது தெரியாம ஒரு விபத்து மாதிரி ஏதோ நடந்துச்சுன்னா அது வேற விஷயம்.
ம். ஓகே.
திட்டமிட்டு தெரிந்தே ஒருத்தர் அதை பண்றாருன்னா அவரை கண்டித்து தண்டிக்க வேண்டியது திமுகவோட வேலை. ஏன்னா அவங்க சொல்றது, நாங்கள் தான் சமூக நீதியை காப்பாற்றுறோம், நாங்கள் தான் பெண்ணை காப்பாற்றுறோம். இங்கே பெண்ணிய போறவங்க எங்கே போனாங்க?
ம்.
மதிவதனி எங்கே போனாங்க? சுந்தரவல்லி எங்கே போனாங்க? எவ்வளோ பேர் கூத்து கத்துவாங்களா? அருள்மொழி எங்கே போனாங்க? அவங்களாம் எங்கே போனாங்க?
ஓகே.
திமுகவுக்கு எப்பவுமே ஜால்ரா அடிக்கிற இது போன்ற மகளிர் அமைப்புகள்லாம் இப்போ எங்கே போனாங்க? பேச வேண்டியதுதானே.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து திட்டமிட்டு இதை மறைக்கிறாங்க. மற்ற ஆட்சியில் நடக்கும்போது வெளியே வந்து கத்துற இவங்கெல்லாம் திமுக ஆட்சியில் பெண்கள் பாதிக்கப்படுமா எங்கே போனாங்க?
ம்.
அப்போ ஒரு நடுநிலையாளர்கள்ன்றவங்க தப்பு அங்கே நடந்தாலும் சொல்லணும், இங்கே நடந்தாலும் சொல்லணும்.
ஓகே. இப்போ 2 நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு 13 வயது சிறுமியை வந்து ஒரு 7, 8 பேர் சேர்ந்து கற்பழிச்சு அவங்க ஸ்டேஷனில் போயிட்டு சிரிச்சுட்டு அவங்க பேசுனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி கிளாம்பாக்கத்தில் ஒரு பெண் பேருந்து நிலையத்தில் பஸ் ஏறி ஆட்டோவில் போகும்போது அவங்களையும் கடத்திட்டு போய் ரேப் பண்ணி பார்க்க முடியுது. அது மாதிரி ஒரு பெட்ரோலில் ஒரு காவல்துறை அதிகாரிகளே பெண்களை சிறுமிகளை கொண்டு போய் கற்பழிக்கிறாங்க. கருப்பு கொடி ஏந்து, கருப்பு சிவப்பு கொடி ஏந்து திமுக பிரமுகர்கள் வந்து காரில் போயிட்டு பெண்களை வந்து இந்த மாதிரி அச்சுறுத்த பார்க்க முடியுது. தொடர்ந்து இதே மாதிரி பெண்களை வந்து குற்ற செயலில் ஈடுபடுத்திட்டே இருக்காங்க இந்த மாதிரி யாரெல்லாம். இதெல்லாம் பெண்கள் மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும், அரசாங்கம் எந்த மாதிரி நடவடிக்கை நினைக்கிறீங்க சார்?
அதாவது அந்த 13 வயசு பசங்க சொன்னீங்களே, அந்த பசங்க ஸ்டேஷன் நடந்தது பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஃபஸ்ட்டு சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு அவ்வளோ பெருமிதமாக நடந்து வரோம்.
ஒரு அப்படியே ஒரு ஏதோ ஒரு நல்ல செயல் செஞ்சுக்கிட்டு சாதிச்ச மாதிரி வராங்க.
ஒரு சின்ன பொண்ணை வாழ்க்கைக்கு கெடுத்துட்டோம், ஒரு கற்பழிப்பு செயலை ஈடுபட்டிருக்கோம், நம்மளை போலீஸ் கைது பண்ணி கூட்டிகிட்டு வராங்கன்ற ஒரு விஷயம் சுத்தமாக இல்லாமல் அவ்வளோ ஜாலியாக நடந்து வராங்க.
ம். ம்.
அப்போது சாதனை பண்ண மாதிரி.
ஏதோ சாதனை பண்ண மாதிரி.
அப்போது அந்த பயம் எங்கே போச்சு?
ம்.
அப்போ என்ன பண்ணாலும் நம்ம வெளியில் வந்துடலான்ற தைரியம் தானே, சரிங்களா? அதே மாதிரி இந்த பொள்ளாச்சி வாரத்தில் அந்த கோர்ட்டில் ஆஜரான பார்த்தீங்களா, எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க அப்படின்ட்டு அதை நக்கீரன் கோபாலே சொன்னார்.
ஆமாம்.
ஜெயிலில் அவ்வளோ தெம்பாக இருந்திருக்கானுங்க. யார் சொன்னது?
ம்.
நக்கீரன் கோபால். அதான் திமுகவுக்கு ஆதரவாக இருக்க நக்கீரன் கோபாலே தன்னோட ஒரு பேட்டில் சொல்றாரு, ஒரு ஒருத்தனும் அவ்வளோ எரும மாடு மாதிரி இருக்கிறான், அப்படியே தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணி கதாநாயகன் மாதிரி வரான்னு யார் சொல்றா? நக்கீரன் கோபால் சொல்றாரு. அப்போ சிறையில் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வசதிகள் வழங்கப்படுதா? இப்போ நான் மற்றவங்க சொன்னா கூட அது திமுக குற்றம் சொல்றான்னு நினைக்கிறேன். நக்கீரன் கோபால் மாதிரி ஒரு ஆள் சொல்லும்போது அப்போ இவர்களுக்கு ஒன்று தண்டனை சரியாக கொடுக்கப்படல, அரசு மீதும் காவல்துறை மீதும் பயம் இல்லை, ஜெயிலுக்கு போனாலும் நம்ம சுகபோகமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் பெண்கள் மீது மீண்டும் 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 இந்த மாதிரி விஷயம் நடக்கப்படுது, சரிங்களா?
ம். ம்.
உண்மையாக பாதிக்கப்படுற எந்த பெண்களுக்கும் நீதி கிடைக்கிறது இல்லை. பெண்கள் பயந்து வெளியில் வர மாட்டேன்றாங்க, சரிங்களா? இப்போ இந்த பொள்ளாச்சி சம்பவமே இந்த டியூரேஷனே அதிகம்ன்ற நான்.
ம்.
இப்போ திமுக ஆட்சியில் வந்ததுக்கப்புறமே இந்த நீதி கிடைச்சிருக்கணுன்ற, எதுக்கு இவ்வளோ நாள்? அப்போது எந்த ஒரு தவறுக்கும் உடனே உடனே தண்டனை கிடைச்சாதான் அது நடக்கும். அதே போல் பெண்களும் இன்னைக்கு வந்து ஆண்களுக்கு ஈக்குவலாக மது குடித்தாதான் நவநாகரிகம். இப்போ அவன் 10 பாய் ஃப்ரெண்ட் வச்சு தான் நம்மளும் ஒரு 10 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சு தான் நம்மளும் ஒரு 10 பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கணும், அதனால் அதுதான் நவநாகரிகம்.
ம்.
எப்படி வேணால் பெரியார் சொன்ன மாதிரி கற்பு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு, சரிங்களா? அந்த மாதிரி நாங்களும் இப்படி இருப்போம். ஆனால் அதனால சீர்கேடு பெண்களுக்குன்றது அவங்க யோசிக்க மாட்டேன்றாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்னு சொல்கிறீங்க.
தவிர்த்தலாம்.
ம்.
ஆமாம், தவிர்த்துடலாம்.
ம்.
இன்னைக்கு அப்படிதான் நடக்குது.
ஆமாம்.
நவநாகரிகன்ற பேரில் மது அருந்தது பெண்கள்லாம் ஒயின் ஷாப்பில் போய் சாராயம் வாங்குறத நம்ம பார்க்குறோம்ல. அப்போ அதை சில கள்வர்கள் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பொள்ளாச்சி சம்பவம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேஸ்புக்கில் தான் பழக்கம். ஃபேஸ்புக்கில் பழகி என்ன பண்ண முடியும்? அந்த நவநாகரிகத்தையும் அவன் ஏமாத்துறான்றதை மீறி அதை பார்த்து மயங்கி இதுதான் நாகரிகம் என்ற பேரில் பெண்கள் வீழ்வது இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம்.
ம்.
பெற்றோர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் நிறைவடைந்து 5ஆம் ஆண்டு வந்து தொடங்கியிருக்கு. ஸ்டாலின் அவருடைய ஆட்சி எப்படி பார்க்குறீங்க? மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி இந்த மண்ணில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குமா நினைக்கிறீங்களா?
அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த 4.75 வருஷம் வந்து ரவுடிஸ் அதிகமாக இருந்தது, அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது.
ம்.
ஓகேங்களா? அவர் அவருடைய கட்சிக்காரர்களை கரெக்டாக வச்சுருந்தார். அவருடைய கட்சிக்காரர்கள் நல்லா இருந்தாங்க, நல்லா சம்பாதிச்சாங்க, நல்லா இருந்தாங்க. ஆனால் மக்களுக்கு என்ன பயன்? இந்த 4.5 வருஷத்தில் விலைவாசி எவ்வளோ உயர்ந்திருக்கு, அடிப்படை கட்டமைப்புகள் எந்த வருஷம் உயர்ந்திருக்கு, தனிநபரோட வருமான விகிதம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு.
ம்.
ஒரு வணிகனா, அது அவர் சொல்லுவார், ஒரு வணிகனா ஒரு வணிக பிரதிநிதியாக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழ்நாட்டில் 20% மளிகை கடைகள் மூடப்பட்டு விட்டன.
தமிழ்நாடே உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க சார். ம்.
நான் சொல்ல, தமிழக அரசு சொல்லியிருக்கு.
ம்.
அதே தமிழக அரசு தொழில் வரியை உயர்த்திருக்கு, கடைகளுக்கான கரண்ட் பில்லை 3 வாட்டி உயர்த்திருக்கு, சொத்து வரியை உயர்த்திருக்கு. அப்போது ஒரு வணிகனா எங்களுக்கு என்ன இந்த அரசு பண்ணியிருக்குன்னா பூஜ்ஜியம் தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இவங்க வந்து இந்த மேம்போக்கா தேன் தடன மாதிரி சில வார்த்தைகள் சொன்னாலும் அதே மாதிரி ஒரு ஒரு செக்டராக போய் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அரசு எப்பவுமே திமுக அரசுக்கு ஆதரவாக அரசு ஊழியர்கள் இருப்பாங்கன்னா, ஆனால் இன்றைக்கி அரசு ஊழியர்கள் போராடுறாங்க. தமிழக அரசும் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, தப்பு நடந்தாலும் அது வெளியே தெரியாமல் மறைக்கணும்னு தான் பார்க்குறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அது நடக்கலை அப்படின்னு மறைக்க தான் பார்க்குறாங்களே தவிர அந்த தவறுக்கு தீர்வு என்னன்னு பார்க்கல.
ம்.
ஏன்னா அனைத்து துறையினரும் அவங்களுக்கு ஏதோ ஆகலன்னு எப்போ போராட்டம் எப்பவுமே இருக்கும் ஜனநாயக ரீதியாக.
ம். ம்.
ஆனால் அந்த போராட்டங்களையும் இந்த ஆட்சி நசுக்கப்படுகிறது. சரிங்களா? யாருக்குமே ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூட அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. திமுக நினச்சதுன்னா மதியானமே உடனே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணிடுறாங்க. மற்ற அமைப்புகள் நினைச்சா ஆர்ப்பாட்டம் நடத்த இடம் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு வணிகனா, ஒரு வணிக பிரதிநிதியாக வணிகர்களுக்கு நீங்கள் இந்த 5 வருஷம் என்ன பண்ணீங்கன்னா ஒன்றுமே இல்லை.
ம்.
யாரோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா? மெட்ரோ ட்ரெயின் பணிகளால் பாதிக்கப்பட்டவங்களோட வாழ்க்கை தரம் ஏதாவது உயர்ந்திருக்கா? அவருக்கு ஏதாவது இழப்பீடு கொடுத்துருக்கீங்களா? பிளாட்ஃபார்ம் கடைகளை கட்டுப்படுத்திருக்கீங்களா? ஆன்லைன் வணிகத்துக்கு ஏதாவது நாங்கள் வரி விதிங்க விதிங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், அதுக்கு ஏதாவது வரி விதிச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசுன்றது எல்லாரையும் பார்க்கணும்ல.
ம்.
அப்போ எல்லா பிரதிநிதியும் கூப்பிட்டு பேசினா தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். அது அரசு ஒருபோதும் பண்ணல. 4.75 வருஷம் அவங்க ஆட்சி செய்திருக்காங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் நல்லா இருக்காங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவள் அமைச்சராக இருக்கட்டும், அவரோட கடைமட்ட நிர்வாகியாக இருந்தால் கூட அவங்க வந்து நல்லா இருக்காங்க.
ம்.
அவங்க நினச்சா என்ன ஃபங்க்ஷன் வேணா பண்ணிக்கிறாங்க, ரோட்டை மறைச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறாங்க, மீட்டிங் நடத்திக்கிறாங்க. மற்ற அமைப்புகளுக்கு ஜனநாயக ரீதியான உரிமைகளை கூட அவங்க கொடுக்கல.
சரிங்க சார்.
அது வந்து என்னை பொறுத்தவரையில் அது சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.